Hello friends, welcome to Tirupur samayal tamil. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான குழம்பு மிளகாய் தூள் தாங்க. எங்கள் அம்மா செய்கிற மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே அருமையாக இருக்கும், மணமும் சுவையும். இது கூட்டு, சாம்பார், பொரியல், வெரைட்டி ரைஸ் மற்றும் மீன் குழம்பு, அசைவ குழம்பு வகைகள் அனைத்துக்குமே இது பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். 3 வருடங்கள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த மெத்தடில் செய்யுங்க. சில டிப்ஸ் இருக்குது, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குழம்பு மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கு நான் வரமிளகாய் வந்து இந்த மாதிரி காம்பு இல்லாத வாங்கிட்டேனுங்க. காம்பு இருக்கிறதும் வாங்கிக்கலாம், உங்களுக்கு எந்த மிளகாய் பிடிக்குதோ. ஏன்னா காம்பு எடுத்துகிட்டு தான் போடுவேன் நான், அதனால் காம்பு இல்லாத வாங்கிட்டு வந்துட்டேன். இது ஒரு 1.5 கிலோ வாங்கியிருக்கிறேனுங்க வரமிளகாய் வந்து. இதுக்கு தகுந்த அளவுக்கு மற்ற பொருட்களெல்லாம் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு போடும்போது அளவு சொல்கிறேன், என்னென்ன பொருட்கள் மட்டும் இப்போ பார்க்கலாம். கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா சுத்தமான கிளாத்தில் தொடச்சி எடுத்துட்டு காய வச்சு எடுத்துருக்கிறேனுங்க. ஈரம் போகிற அளவுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். அடுத்து விரலி மஞ்சளுங்க, இது ஒரு 100 கிராம் வாங்கியிருக்கிறேன். இது மிளகு ஒரு 1/2 கிலோ. துவரம்பருப்பு எல்லாமே போடும்போது பார்த்து அளவாக போட்டுக்கலாங்க. இவ்வளவு போட வேண்டியதில்லை, போடும்போது அளவாக போட்டுக்கலாம். துவரம்பருப்பு, கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, பெருங்காயம், நல்லா வர கொத்தமல்லி, இது போல் நல்லா நாட்டு கொத்தமல்லியை வாங்கியிருக்கிறேனுங்க. இது 1 கிலோ போட்டுக்கலாம். நான் அதிகமாக வாங்கியிருக்கிறேன், போடும்போது பார்த்து அளவாக போட்டுக்கலாங்க. அளவுகள் வறுக்கும்போது சொல்கிறேன் நான் உங்களுக்கு. விரலி மஞ்சளுங்க, இது போல் இடிகள் போட்டு இடித்து எடுத்து வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்கு ஈஸியாக வறுபடும். இடிச்சுக்கலாங்க. இடிச்சிட்டு வரேன். அரிசிங்க, நீங்கள் பச்சரிசியோ, நான் புழுங்கல் அரிசி, சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துருக்குறேன். இது ஒரு 50 கிராம் மட்டும் எடுத்துருக்குறேனுங்க. இதையும் வறுத்து அந்த போட்டு அரைச்சிக்கலாம். வரமிளகாய் அதிகமாக இருக்கிறதுனால நான் ஒரு பெரிய அயன் கடாய் எடுத்துட்டேனுங்க. இரும்பு கடாய் தான் எடுத்துருக்குறேன். இதில் வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம 1.5 கிலோ மிளகாய் வறுக்க போகிறோம். வெயிலில் காய வச்சு எடுத்துருக்குறேனுங்க மிளகாய்.
ஆனாலும் வறுத்து போடும்போது உங்களுக்கு ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும், நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். அதுக்காக வறுத்து போடும் மணமும் நல்லா இருக்குங்க. நான் எப்பவுமே மிளகு பொடி வறுத்து தான் செய்வேன். எங்கள் அம்மா தான் எப்பவும் செய்து கொடுப்பாங்க. இது செகண்ட் டைம் நான் செய்கிறேன். வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் மிளகாய்க்குள்ள உப்பு போட்டு வடச்சட்டியில் வறுக்கும்போது இந்த காரம் மிளகாயோட அந்த காரம் அதிகமாக நெடி அடிக்காதுங்க. அதுக்காக இது ஒரு டிப்ஸு. கல்லுப்பு போட்டு வறுத்துக்குங்க. மிளகாய் ஒட்டுக்க போடுறதில்ல, மிளகாய் அளவளவாக போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா 1.5 கிலோ, அப்போ தான் நல்லா வறுபடும். அளவளவாக போட்டு வறுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுங்க. மீடியமில் தான் இருக்குது. வறுபடட்டும், கருகிடக்கூடாதுங்க. லேசாக வறுபட்டால் போதும். ரொம்ப கருகிற அளவுக்கு வறுத்துடக்கூடாதுங்க. ஓரளவுக்கு வறுபட்டால் போதும். ஒவ்வொரு டைம் மிளகாய் போடும்போதும் அளவாக கல்லுப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க, எடுத்துடலாம். நல்லா மிளகாய் கையில் இப்படி தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா சூடாகி கருகிடக்கூடாது, போதும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் இதே போல் வறுத்து எடுத்துகிட்டு வரேன். நெடி அடிக்காமல் இருக்கிற நீங்கள் வேணால் மாஸ்க் போட்டு கூட செய்யலாம். ஒரு டைம் போடும்போதும் கல்லுப்பு கொஞ்சமாக போட்டுக்குங்க. இல்லைன்னா அந்த விதை இருக்கும், அதிகமாக காரல் அடிக்கும், நெடி அடிக்கும். இதே போல் எல்லாத்தையும் வறுத்துட்டு அப்புறமா பார்க்கலாங்க. அடுத்து கொத்தமல்லிங்க, நாட்டு கொத்தமல்லி. இது 1 கிலோ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். ஒட்டுக்கா போட்டால் வறுபடாது, அதனால் அளவளவாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக வறுபட்டால் போதுங்க. ஸ்டவ் மீடியமில் தான் இருக்குது, கருகிடக்கூடாது. இன்னும் சிறிது நேரம் இருக்கணுங்க. இன்னும் லேசாக இன்னும் கொஞ்சம் கலர் மாறினா போதும்.
இந்த அளவுக்கு ஆனால் போதுங்க, ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடணும், இல்லைன்னா கறி போயிடும். துவரம்பருப்பு ஒரு 150 கிராமுங்க, இதையும் வறுத்துக்கலாம். இந்த கடாய் சூடாக இருக்குதுங்க, அதனால் நான் எல்லாமே இதுலேயே வறுத்துக்கிறேன். லேசாக சிவக்க வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க. ஒரே மாதிரி வறுக்கணும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க, இல்லைன்னா கறி போயிடும். இந்த அளவுக்கு செவந்தா போதும். அடுத்து கடலைப்பருப்பு, இது ஒரு 100 கிராமுங்க, இதையும் வறுத்துக்கலாம். சிவக்க வறுத்துக்கணும். சிவக்க வறுத்துக்கணும். வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். இந்த அளவுக்கு வறுபடணும். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். சாப்பாட்டுக்கு போடுற அரிசி தான், சாப்பாட்டு அரிசி தான் போடணுங்க. ஒரு 50 கிராம். இதுவும் சிவக்க வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதுங்க. வறுபட்டுருச்சு, பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து பாசி பருப்பு ஒரு 50 கிராமுங்க. வறுபடட்டும். வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுக்கணும், மாற்றிடலாம். உளுந்து பருப்பு இது ஒரு 50 கிராம் போட்டுக்கலாங்க. இதுவும் வறுபடட்டும். உளுந்தும் பாசிப்பருப்பும் 50 கிராம் மட்டும்தான் போட்டுருக்குறோம். கம்மியாக போடணுங்க, இல்லைன்னா வழுவழுப்பு தன்மை வந்துடும். சிவக்க வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சுங்க, இதை எடுத்துக்கலாம். உளுந்து மிளகு ஒரு 1/4 கிலோங்க, 250 கிராம் போடுறேன். இது லேசாக வறுத்துக்கலாம். 1/4 கிலோ மிளகு வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும், எடுத்துடலாம். வெடிக்குது ஒன்று ஒன்று, அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கணும். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்து ஜீரகம் 100 கிராமுங்க போட்டுக்கலாம், வறுத்துக்கலாம். லேசாக சிவந்தால் போதுங்க. வறுபட்டுருச்சுங்க. இந்த மாதிரி கலர் மாறினா எடுத்துடலாம், பிளேட்டுக்கு மாற்றிடலாம்.
கருவேப்பிலை 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க. இதையும் நல்லா வறுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு, முறுமுறுன்னு வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமான காட்டன் கிளாத்தில் தொடச்சிட்டுங்க. நல்லா வெயிலில் காய வச்சு அந்த ஈரம் போகிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுன்னு வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. வறுபட்டுருச்சு. நல்லா சவுண்டு வருது பாருங்க. சலசலன்னு அந்த சவுண்ட் வரும்போது எடுத்துக்கணும். நல்லா வறுத்துடுங்க, இல்லைன்னா கெட்டு போயிடும். எல்லாமே நல்லா வறுத்துக்குங்க. நான் அரைக்கிற இந்த மிளகு பொடி 3 வருஷம் ஆனாலும் கெடாதுங்க. உண்மையிலேயே நான் லாஸ்ட் டைம் அரைச்சி 2-3 வருஷம் ஆயிடுச்சு. 3 கிலோ அரைச்சேன். எனக்கு இந்த இன்னுமே கொஞ்சம் கால்படி இருக்குது, கெடவே இல்லை. ரொம்ப அருமையாக இருக்குது. அதே அரைக்கும் போது எப்படி இருந்ததோ அதே அளவுக்கு இருக்குது. எடுத்துக்கலாம். கடுகு ஒரு 100 கிராமுங்க. இதையும் வறுத்துக்கலாம். பொரியுதுங்க, வறுபட்டுருச்சு, எடுத்துக்கலாம். பொரியுது, ஆஃப் பண்ணிடுறேன். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். வெந்தயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்குங்க. இதையும் வறுத்துக்கலாம். கம்மியாக போடணும், ரொம்ப போடக்கூடாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். சிவக்க வறுத்துக்கலாம். வறுபட்டுருச்சுங்க, பொரியுது, எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து மஞ்சள் நல்லா கொட்டி எடுத்துட்டேனுங்க. வறுபடும், ஈஸியாக வறுபடுறதுக்காக இது போல் கொட்டி எடுத்துக்கங்க. எல்லாமே வறுத்து போடும்போது சீக்கிரமாக கெடாது, பூச்சி பிடிக்காது. என்னோட மெத்தடில் செய்யுங்க, 2-3 வருஷம் ஆனாலும் கெடாது. இன்னும் சில டிப்ஸ் இருக்குது, அப்புறமா பார்க்கலாம். மஞ்சள் இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க, எடுத்துக்கலாம். பெருங்காயம், கட்டி பெருங்காயங்க, இது போல் கிள்ளி எடுத்துருக்கிறேன். இதையும் வறுத்துக்கலாம். வறுபடும் போது நல்லா கெட்டியாக ஆகிடும்.
வறுபட்டுச்சுங்க. நல்லா கெட்டி ஆயிரணும். கையில் எடுத்து அமுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் வறுபட்டுருச்சு. இதை எடுத்துக்கலாம். வறுத்துட்டுங்க நல்ல வெயிலில் ஒரு 3 மணி நேரம் திரும்பவும் காய வச்சு எடுத்துக்கிறேங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்க. வறுத்தாலுமே காய வச்சுக்குங்க. நல்லா அரைக்கும் போது நல்லா நைஸாக பவுடர் ஆகும். மிளகுடி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேனுங்க. நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷினில் கொடுத்து அதிகமாக இருந்ததுனால 3 கிலோவுக்கு மேலே இருந்ததுனால மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டுனுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இது போல் நல்லா பெரிய ஒரு தட்டத்துலேயோ ஏதோ ஒரு இதில் பெரிய தட்டை தாம்பாளத்துலேயோ போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். விளக்கெண்ணெய்ங்க தேவையான அளவுக்கு இப்படி மேலே தெளித்து, ஊற்றக்கூடாதுங்க, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி தெளித்து பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசறி வச்சுட்டு கசப்பெல்லாம் வராதுங்க. என்னடா விளக்கெண்ணெய் ஊற்றுறாங்களே கெட்டு போயிருமோன்னு நினைக்க வேண்டாம். இது வந்து இது போல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா 3 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா நான் செஞ்சுருக்கிறேன் ஏற்கனவே, 3 வருஷம் இருக்குங்க மிளகு பொடி அரைச்சி. இது போல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ட்ரையும் ஆகாது. நல்லா எல்லாத்துலேயும் ரொம்ப அப்படியே சொத சொதன்னு ஊற்றிடக்கூடாது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் எல்லாத்துலேயும் பொடி எல்லாத்துலேயும் படுற மாதிரி இது போல் நல்லா பெசரி விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்ததுக்கப்புறமா சல்லடை வச்சு நல்லா சளிச்சு எடுத்து ஒரு பெரிய சம்படத்தில் ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா சம்படத்துலேயும் ஏதோ ஒன்றில் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. பாட்டிலையோ எதுலேயோ டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு போட்டு வச்சுட்டு இது பண்ணிங்கன்னா ஈரம்படாமல் வச்சுட்டிங்கன்னா 3 வருஷம் வரைக்கும் கண்டிப்பாக பூச்சி பிடிக்கிறதோ ட்ரை ஆகிறதோ அந்த மணமும் சுவையும் அதே அளவு மாதிரி அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் செய்து பாருங்கள். நான் உங்களுக்கு வீடியோக்காக கொஞ்சமாக இது போல் தட்டத்தில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பெசரி நல்லா சளிச்சு போட்டு வச்சுக்கோங்க. டைட்டாக பெரிய சம்படத்துலேயும் எதுலேயும் நீங்கள் எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இதுபோல் தெளிச்சுக்கணும். போட்டு ரொம்ப சொத சொதன்னு ஊற்றிட வேண்டாம். விளக்கெண்ணெய் வந்து கண்டிப்பாக கசப்பெல்லாம் வராது. நான் செய்துட்டுருக்கிறத தான் சொல்கிறேனுங்க, அனுபவத்தில் தான் சொல்கிறேன்.
இந்த அளவுக்கு விளக்கெண்ணெய் தான் விடணும், வேறு எதுவுமே விடக்கூடாதுங்க. இதுக்கு தான் அந்த பூச்சியெல்லாம் பிடிக்காது, பூச்சியோ எதுவும் வராது, கெட்டும் போகாது. நான் அரைச்சி 3 வருஷம் மேலே ஆகுதுங்க. நல்லா இருக்குது மிளகுபொடி, நல்லா இருந்தது. இன்னும் கூட கொஞ்சம் இருக்குது, அதையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். இதே மெத்தடில் செய்யுங்க. இது பழைய மிளகுபொடிங்க, 3 வருஷத்துக்கு முன்னாடி அரைச்சது. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு. கொஞ்சம் கூட பூச்சி பிடிக்கவோ ட்ரை ஆகவோ இல்லைங்க, ரொம்ப நல்லா இருக்குது. இன்னுமே கொஞ்சம் இருக்குதுங்க, இருக்கும்போதே நான் அரைச்சிட்டேன். அவ்வளோ நல்லா அதே மாதிரி இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட கெடலிங்க. 3 இயர்ஸ் ஆகுது அரைச்சி. நல்லா இப்படி கலந்து விடணுங்க. கரண்டிலாம் ஸ்பூன்லாம் கலக்குனிங்கன்னா கலக்காது. நல்லா இப்படி கையில் நல்லா பிசைஞ்சு விடணும். கை நல்லா வாஷ் பண்ணிக்கங்க, ஹேண்ட் வாஷ் போட்டு நல்லா இப்படி இது பண்ணிங்கன்னா தான் எல்லாத்துலேயும் அந்த விளக்கெண்ணெய் நல்லா படும். இப்படி எடுத்துட்டுனுங்க. இதெல்லாம் இடையில இது போல் எல்லாத்தையும் சலித்து எடுத்து ஒரு பெரிய எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு சம்படத்துலேயோ ஏர்டைட் கண்டெய்னர் இதுலேயோ கண்டெய்னர்லேயோ போட்டு வச்சுக்கோங்க, கெடாது. அருமையான குழம்பு மிளகாய் தூள் ரெடி. இதே மெத்தடில் செய்யுங்க. 3 வருடத்துக்கு மேலே ஆனாலும் கெடாது. என்னோடய அனுபவத்தில் தான் சொல்கிறேனுங்க, கண்டிப்பாக கெடாது. இது போல் விளக்கெண்ணெய் தெளித்து பிசைஞ்சு வச்சுக்குங்க. 3 வருடத்துக்கு மேலானாலும் கெட்டு போகாது. விளக்கெண்ணெய் ஊற்றுன மாதிரியே இருக்காதுங்க. கசப்போ அந்த எண்ணெய் ஊற்றுனதுக்கு ஒன்று எந்த ஒரு தடையும் இருக்காதுங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பசவுத்தன்மை இருக்குங்க விளக்கெண்ணெய் ஊற்றுறதுனால. ட்ரை ஆகாது. ஏன்னா ரொம்ப ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும்போது ட்ரை ஆகிடும். சும்மா வச்சிங்கன்னா பூச்சி பிடிக்கும். இது போல் செய்து பாருங்கள், பூச்சியும் பிடிக்காது. அந்த மிளகாத்தூளும் நல்ல பசவுத்தன்மையோடு இருக்குங்க. அரைக்கும் போது இப்போ எப்படி இருக்குதோ அதே போல் இருக்கும். இது போல் பெரிய ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கோங்க. டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு அன்னன்னைக்கு யூஸ் பண்ணிக்கணும். ஈரம் படாமல் வச்சுக்கோங்க, கெட்டே போகாது. சுவையும் மணமும் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்று உங்கள் அன்பில் அருணா. Bye bye.